ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய.
ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 4-11-2025 இன்று சின்னமனூரை சேர்ந்த ஹரிச்சந்திரன் உமாபதி தம்பதியினர் இன்று அன்னதானம் பிரசாதம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கின்ற சாது சன்னியாசில் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராப்தி சர்வ நிவாரண பூர்வ சகலோக மனகார்ப சித்தியார்த்திய வியாபாரஸ்தானே பாத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருத்தம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
மிழலையீர் ஏசல் இல்லையே, மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், கரைக்குள் காசினை முறைமை நல்குமே, கரைக்குள் காசினை முறைமை நல்குமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே, பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர், நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர், கூறுமிழலையீர் பேருமருளுமே, கூறுமிழலையீர் பேருமருளுமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.